Hello friends, welcome back to my channel. நேற்று ஒரு ஜமையா போயிட்டு பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருப்போம். அதுக்கப்புறம் மேடம் ஃபோன் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல இருக்க வாங்கினான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் அலைஞ்சோம். என்ன பொருள்னா, அந்த இப்போ ரம்ஜான் வரப்போகுது இல்லை, அதுக்கு லைட் செட்டி. நான் போயிட்டு அங்கே இந்த ஃபோட்டோலாம் பிடிச்சி அனுப்பினோம் அவங்களுக்கு. ஃபோட்டோ அனுப்புனதுக்கப்புறம் இந்த ரெண்டு பொருள் வாங்கினேன்னு திருப்பி அவங்க ரெண்டு ஃபோட்டோ அனுப்புனாங்க அந்த பொருளை. அதுக்கப்புறம் வீடியோலாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் வாங்கினோம் வந்தோம் அந்த பொருள். அதால் தான் நேற்று வீடியோவில் இதெல்லாம் போட முடியல. இன்றைக்கி தகவலாக சொல்கிறேன். காலையில் ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. வந்து நானே ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கேன். சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவோம். அதே சேம் சாப்பாடு தான், குபுஸ் எக் பொடி மாஸ் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் வேலை வந்தால் வேலைக்கு போவோம்.
இனிமேல் பெரிய பையன் முன்னாடி உக்காந்தானா அவன் காது மேலே சாத்தணும், ஏன் எதுன்னு கேள்வி கேட்காம. ஏன்னா பிரச்சனையில் மாட்டி விட்டான். என்ன பிரச்சனைனா, சீட் பெல்ட்டு நான் போட சொன்னேன். நான் எங்கள் வண்டிக்கு கேமரா அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓனர் கத்திட்டே அப்புறம் நான் சொன்னேன் கேட்கணும்னு விட்டுடலாம். ஓனரோட தம்பி வண்டிக்கு கேமரா அடிச்சிச்சு, அவன் சீட்டு பெல்ட்டு போடலன்னு. எங்கன்னா எண்பதாம் நம்பர் ரோடு, சாத் அப்துல்லா, சாத் அப்துல்லாவுக்கு முன்னாடி அங்கே வந்து ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி போனால் அந்த இடத்துல வந்து மேலே வந்து இது இருக்குது, வெள்ளை கலர் போர்டு. அந்த இடத்துல வந்து இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும், ஒரு வார்னிங் லைட்டு மாதிரி வரும். கரெக்டாக அது கீழே ஒரு அஞ்சாறு கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க போல் தெரியுது. அந்த இடத்துல அடிச்சிட்டு இருக்குது. ஐயோ, இந்த ஒண்டர்லேண்ட்னு ஒரு இடத்துக்கு இட்டுன்னு போகும்போது அது இவ்வளோ நாள் சொல்ல ஓனர் தம்பி, நீ நான் கார் ஷார்ட் பண்ணலான்னு வந்தேன், இன்றைக்கி பார்த்து சொல்கிறாரு இதுமாரி கேமரா ஃபைன் வந்துடுச்சு குமார் அப்படின்னு சொல்லிட்டு. யார் அவன்கிட்ட சொல்லு, அகமத்துக்கிட்ட சொல்லு அப்படின்னு. தேவையில்ல தலைவலி தானே நம்மளுக்கு. நீங்களும் டிரைவர் இருந்தால் முன்னாடி பசங்க உக்காந்தாங்கன்னா கண்டிப்பாக சீட் பெல்ட்டு போட சொல்லுங்கள். அப்படி அவங்க சீட் பெல்ட்டு போடலைன்னா நீங்கள் ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், ஓடுறதுக்கோ இல்லை மேடத்துக்கோ ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறையா இடத்துல வச்சுருக்காங்க, எக்கச்சக்கமான இடத்துல கேமரா வச்சுருக்காங்க. பெரும்பாலும் வந்து இந்த ஹைவே ரோட்டில் வந்து இந்த நேம் போர்டு கீழே இருக்கும். நீங்கள் டிரைவர் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த மேலே இருக்கிற நேம் போர்டு கீழே நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக கேமரா ஃபிட் பண்ணியிருப்பாங்க. நான் அன்றைக்கே சொன்னேன், அந்த பையன் கேட்காம விட்டான். சீட் பெல்ட் மட்டும் கிடையாது, மொபைலு நம்ம சவுதியில் மாரி மொபைலு டிரைவிங் பண்ணும்போது மொபைல் எடுத்தாலோ இல்லை மொபைல் வந்து தொட மேலே வச்சாலோ, அப்புறம் பையன் பக்கத்தில் சீட் பெல்ட் போடாமல் இருந்தாலோ எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஏஐ கேமரா வச்சுருக்காங்க. அங்கே மேலே இருக்கிற கேமரா வந்து ஃப்ளாஷ் அடிக்காது, ஆனால் வந்து ஃபைன் விழுந்துடும். நம்மளுக்கு தெரியாமல் நம்ம போயினே இருப்போம், ஃப்ளாஷ் அடிக்கலையே வந்து ஃபோட்டோ பிடிக்கலையே அப்படின்னு நம்ம போயினே இருப்போம். ஆனால் வந்து அது ஃபைனு விழுந்துடும். கவனமாக இருங்க. இப்போ மதியம் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு தான் வந்து காரில் உக்காந்து இருக்கேன். கரெக்டாக இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணால் அப்படியே போய் பசங்களை இட்டுன்னு வரலாம். நீ பெரிய பையன் வரல, அதால் இன்றைக்கி சொல்ல முடியாது அவன்கிட்ட, நாளைக்கு தான் சொல்லணும்.
இப்போ நான் போகிறேன்னு இந்த இடம் போகிறதுக்கு மேடத்துக்கும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கும் அவங்க எந்த ஏரியா சொல்கிறாங்கன்னு சத்தியமாக புரியல. அவ்வளோ இதுவாகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷமாக ஃபோன் பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் அந்த இடத்த தெரிஞ்சு இப்போ அங்கே போயின்னு இருக்கேன். எங்கன்னா அந்த எக்ஸிட்டியோட சர்வீஸ் சென்டர் இடத்துக்கு போயின்னு இருக்கேன். போயிட்டு ஃபோன் பண்ணுவோம். வந்தாச்சு. ஆனால் வர வழியில் சரியான டிராஃபிக். எப்போனா பொருள் கேட்குறாங்கன்னு தெரியல, இங்கே இருக்குதான்னு தெரியல. மேடத்துக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு பொருள் இருந்துச்சுன்னா வாங்கின்னு வீட்டுக்கு போகலாம். மேடம் சொன்ன பொருள் கிடைக்கலங்க. அது என்னென்னா அந்த வாக்கிங் போகிறதுக்கு நடப்பாங்கள்ல, அது ஸ்டைலு போகிற அந்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவில் ஏதோ ஒரு சேஃப்டி லாக்கு ஏதோ ஒன்று சொன்னாங்க. அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வர சொல்லிட்டாங்க. கிளம்பி வீட்டுக்கு போகலாம். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வர வழியில மேடம் ஃபோன் பண்ணி முன்னாடி இருக்கிற கடையில் போய் மொசரலா சீஸ் இது வாங்கினு வா அப்படின்னாங்க. இப்போ வாங்கின்னு வரலாம். வாங்கிட்டேன். ஒரு தினார் இரநூத்தி முப்பத்தஞ்சு ஃபில்ஸ் இந்த ஊர் காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது எத்தனை போய் வைப்போம். ஐயோ வாழ்க்கையே வெறுத்துட்டோம். ஒரு நாலு மணி நேரம் சாவு அடிச்சிட்டாங்க. சாவு அடிச்சிட்டாங்கன்னா அந்த அது இந்த கதையை வந்து நாளைக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ சாப்பிட்லாம். மணி பதினோரு மணி ஆகுது நைட்டு. சாப்பிட்லாம். கடையிலேருந்து நான் வந்து இது வாங்கினேன், இடியாப்பம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த இடியாப்பம் தான் சாப்பிட போகிறோம்.
இந்த இடியாப்பம், ஒரு முட்டை, இது அந்த தேங்காய் இதுவு, இது ஒரு கிரேவி, இது ஒரு கிரேவி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆறுநூறு ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு மேலே. ஃபஸ்ட்டு இந்த கிரேவி தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி காய்ஸ். அப்புறம் அந்த சாம்பார் கூட கொஞ்சம். செட் ஆகலை, எதுக்குமே செட் ஆகலை. அப்புறம் அந்த ஏதோ ஒரு தேங்காய் மாரி ஒன்று இருந்துச்சு, அது கூட வச்சு தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு எதுக்குமே செட் ஆகலை. ஏன்னா சுட சுட சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கொஞ்சம் செம அக்கப்போர். இந்த வீடியோ நாளைக்கு தான் சொல்ல முடியும் என்ன அக்கப்போர்னு தெளிவாக சொல்லணும். ஏன்னா சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு டிரைவரோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்குங்க, எப்படிலாம் கஷ்டம் வருது அப்படின்னு.